Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்குக்கு வந்து, அதாவது அண்டர் கிரவுண்டில் நம்ம கட்ட போகிற தண்ணி தொட்டிக்கு எது சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நம்ம பிரிக் ஒர்க் வச்சு கட்டலாமா, இல்லை வந்து ஹாலோ பிளாக், அதாவது சாலிட் பிளாக் வச்சு கட்டலாமா, இல்லை வந்து கருங்கல் வச்சு கட்டலாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் கம்பேரிசன் என்னென்ன இருக்குது, ஸோ எதை வச்சு கட்டினா எவ்வளோ காசு ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் நிலத்தடியில் கட்டக்கூடிய தண்ணி தொட்டி வந்து நம்ம மூணு விதமாக தான் வந்து கட்டுறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் வச்சு கட்டுறோம், இல்லை அப்படின்னா சாலிட் பிளாக் வச்சு கட்டுறோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கருங்கல் வச்சு கட்டுறோம். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட் வந்து ஃபுல்லாக போடுறாங்க. பட் காங்கிரீட் வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு வந்து போகிறதில்ல. ஏதாவது இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை வந்து வேறு வேறு பெரிய பெரிய ஒரு ஸ்டோரேஜ் டேங்க்ஸ் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நமக்கு ஸ்டீலுக்கு ரொம்ப காஸ்ட் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறனால ஸோ அது எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து போடுவோம். ஸோ அப்போ ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நம்ம போடுறப்போ அந்த இடத்துல நமக்கு வந்து காசு வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேக்சிமம் வந்து இந்த காங்கிரீட்ல கட்டக்கூடிய தண்ணி தொட்டியை வந்து நம்ம பெரும்பாலும் வந்து பண்ணுறதில்ல. இப்போ வந்து நம்ம பிரிக் ஒர்க்கில் எடுத்துக்கலாம். ஸோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாலிட் பிளாக் எடுத்துக்கலாம். ஸோ எந்த இடத்துல வந்து இதை வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ பிரிக் ஒர்க் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வீட்டில் பண்ணுறோம். இது சாலிட் பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து காசை வந்து கொஞ்சம் குறைவாக செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த சாலிட் பிளாக் வந்து வச்சு கட்டுவாங்க. ஸோ பிரிக்கை வச்சு கட்டுறப்போ ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கசியறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே சாலிட் பிளாக்ல கட்டுறீங்க அப்படின்னா தண்ணி அந்த அளவுக்கு கசியாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி, அதாவது வாய்ப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல். ஸோ எங்கே வந்து கருங்கல் வச்சு கட்டலாம் அப்படின்னா, ஸோ எந்த இடத்துல வந்து நமக்கு மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கருங்கல் வச்சு கட்டுறது கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒரு கிணத்தை மூடியோ இல்லை வந்து நம்ம கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி அங்கே கருங்கல் தான் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து நம்ம கருங்கல் மறுபடியும் மேலே வச்சு கட்டுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ காஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கூலி மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த நார்மலாக பிரிக்கை வச்சு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து நமக்கு 4 ரூபா வந்து செலவு ஆகும். ஸோ 4 ரூபா. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மெட்டீரியலோட சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து மெட்டீரியலுக்கு 7 ரூபா. அப்போ டோட்டலாக வந்து 11 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். ஸோ இப்போ ஒரு 1000 லிட்டர் வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து 11 ரூபா அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது மெட்டீரியல் லேபர் ரெண்டுமே சேர்ந்து கட்டுறப்போ நமக்கு வந்து ஒரு 11,000 இருக்கும். அப்போ 10,000 லிட்டர் கட்டுறப்போ 1,10,000 ரூபா ஆகும். இது வந்து பிரிக்குக்கு. ஸோ இதே வந்து ஹாலோ பிளாக் வச்சு கட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 ரூபா வந்து கட்டக்கூடியாகும். இந்த செலவு பார்த்தீங்க மெட்டீரியல் செலவு வந்து சேம் கொஞ்சம் வந்து கம்மியாகும். ஸோ ஒரு 6 ரூபா அப்படின்னு ஆகும். அப்போ டோட்டலாக வந்து நமக்கு 9 ரூபாயில வந்து ஒரு லிட்டர் வந்து வரும். அப்போ 1000 லிட்டருக்கு வந்து 9,000 ரூபா ஆகும். இப்போ வந்து 10,000 லிட்டர் கட்டுறீங்க அப்படின்னா 90,000 ரூபா ஆகும். ஸோ ஒரு 20,000 ரூபா வந்து நம்ம பிரிக்கை கம்பேர் பண்ணுறப்போ நமக்கு மிச்சமாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல்ல வந்து கட்டுறது. ஸோ கருங்கல்ல கட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சிஎஃப்டியில் தான் வந்து சொல்லுவோம். ஸோ எவ்வளோ சிஎஃப்டி வந்து நமக்கு இருக்கோ அதுக்கேற்ற தான் காசு. ஸோ ஒரு சிஎஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 30 ரூபா வரைக்கும் நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. 30 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கட்டுறக்கே வந்து இவ்வளோ வந்து காஸ்ட் ஆகும் ஒரு சிஎஃப்டி அப்படிங்கிறப்போ. ஸோ நமக்கு வந்து டோட்டல் வால்யூம் எவ்வளவோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காசு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ காசு வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கிறதுலே கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலோ பிளாக் வந்து, அதாவது சாலிட் பிளாக் வச்சு கட்டுறது தான். ஸோ ஹாலோ பிளாக் வச்சு கட்டக்கூடாது, சாலிட் பிளாக் வச்சு தான் நம்ம கட்டுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிலையபிலிட்டி எப்போவுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செங்கலை வச்சு கட்டுறது தான் வந்து எப்போவுமே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை தான் வந்து பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் பண்ணுறோம். ஸோ இப்போ இனிமேலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செங்கலை வச்சு தான் வந்து கட்டுவாங்க. ஸோ சாலிட் பிளாக் வச்சு கட்டுறீங்க அப்படின்னா செலவு கம்மியாகும், ஆனால் வந்து நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.